உங்கள் ரப்பிடமிருந்து வந்த ரஹ்மத் இது இந்த குர்ஆன். இதுக்கு பொதுவாவது சகோதரர்களே, ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு எடுத்து ஓது ஓது ஏலா பாருங்க சும்மா. நேற்று ஒரு ஆளை பத்தி கேள்விப்பட்டேன், அவர் மக்கால மௌத்தானார். குர்ஆன் மங்குற காலம், ஆனா மங்காது, மங்காது குர்ஆன். குர்ஆன் அல்லாஹ் உயர்த்துவார். நீங்க எல்லாருமே குர்ஆனை வீசிட்டு போயிட்டீங்க, என்ன குர்ஆன் கீழே விழுந்துடுமா? விழாது. அல்லாஹ் இந்த நாட்டுல வாழ்ற காஃபீர்களை இஸ்லாத்துக்கு எடுத்து குர்ஆனை பாடமாக்க வைப்பான். நாங்க டைம் கொடுக்கல குர்ஆனுக்கு, குர்ஆனை படிக்க இல்லை, குர்ஆனை விளங்க இல்லை. ஏன்? பரக்கத்தான இரவில் இறக்கப்பட்ட குர்ஆன். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா. பரக்கத் செய்யப்பட்ட இரவிலே நாம் இந்த குர்ஆனை இறக்கினோம். அது மாத்திரமல்ல, இந்த குர்ஆனை வைத்து நாம் எச்சரிக்கையும் செய்கின்றோம். இன்னா குன்னா முன்திரீன். இந்த குர்ஆனை வச்சு எச்சரிக்கை பண்றான் அல்லாஹ். அல்லாஹ்வை பயப்படாதவங்களே பயந்து கொள்ளுங்கள். எவ்வளவு எச்சரிக்கை இருக்கு குர்ஆன் தெரியுமா? ஹசன் பஸ்ர் ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவார்கள், குர்ஆனிலே மூன்று ஆயத்துகளை படித்தால் எனக்கு சிரிப்பே வருவது கிடையாது. முதலாவது ஆயத், ஃபதூகு ஃபலன் நஸீதகும் இல்லா அஸாபா. நரகத்தில் அல்லாஹ் போட்டு சொல்லுவார், தண்டனை ருசியுங்கள், தண்டனை கூடுமே தவிர இரக்கம் வராது. இரண்டாவது ஆயத், குல்லமா ஹபத் ஜித்னாஹும் சஈரா. நீங்கள் விழ விழ நெருப்பு விழுந்து கொண்டே இருக்கு உங்களுக்கு மேல, இரக்கம் வராது. மூன்றாவது ஆயத், குல்லமா நதுஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா. ஒரு தோல் எரிந்து முடிய மறு தோலை மாத்துவோம். ஏன்? நீ தண்டனையை ருசிப்பதற்காக. இதை விட கடினமான ஆயத், எச்சரிக்கை. அல்லாஹ் இந்த குர்ஆனை சொல்கிறான், இன்னா குன்னா முன்திரீன். இந்த குர்ஆனை இறக்கி நாங்க உங்களை எச்சரிக்கை பண்றோம். அடுத்தது, ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். அந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே தான் ஒவ்வொரு விடயமும் பிரிக்கப்படுகிறது. எந்த இரவுல அல்லாஹ் குர்ஆன் இறக்கினானோ அந்த இரவுல தான் குல்லு அம்ர், எல்லா விடயத்தையும் அல்லாஹ் பிரிக்கிறார். அப்படின்னா என்ன விடயம்? உலகத்தில் நடக்கக்கூடிய முழு விடயத்தையும் அல்லாஹ் பிரிக்கிறது. தஃப்சீருடைய உலமாக்களிடம் ரிஸ்குகள் எல்லாம் கொடுக்கப்படுது யாரிடம்? மீகாயில் அலைஹிஸ்ஸலாமிடம். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் ரிஸ்குக்கு பொறுப்பு.
உலகத்தில் உள்ள மற்ற விடயங்கள், கஷ்டமான துன்பமான விடயங்கள் எல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம், நீங்க தான் பொறுப்பு இதுக்கு. உலகத்தில் பூமி அதிர்ச்சி, இடி, மின்னல், சுழி வாங்குதல், இவைகளெல்லாம் ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம். மூன்றாவது முசீபத்துகள் எல்லாம், முசீபத்துகள் மவுத் எல்லாமே மலக்குல் மவுத்திடம். இமாம் ஜமக்ஷரி தன்னுடைய கஷாஃபிலே இந்த விடயத்தை தெளிவாக பதிவு செய்கிறார். முழுதும் லைலத்துல் கத்ரிலே பிரிக்கப்பட்டுவிடும். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். தஃப்சீருடைய உலமாக்கல்ல ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மாணவர் இமாம் இக்ரிமா, இமாம் இக்ரிமா மாத்திரம் இந்த லைலத்தின் முபாரக்கா என்பதற்கு விளக்கமாக ஷஅபானுடைய பதினைந்தாவது ராவு இருக்கிறதே, பராத்துடைய இரவு என்று சொல்றார். பராத்துடைய இரவு என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு இமாம் இவங்க தான். ஆனா அதிகமான உலமாக்கள் சொல்றாங்க, இல்ல இது லைலத்துல் கத்ர் தான். குர்ஆன் இறக்கப்பட்ட இரவுல தான் அல்லாஹ் எங்கட முழு விடயத்தையும் பிரிக்கின்றான். அடுத்ததாக அம்ரம் மின் இந்தினா, அம்ரம் மின் இந்தினா, எங்கள் புறத்திலிருந்து ஏவல் வருகிறது. அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன் எங்கள்கிட்ட இருந்து வந்தது, இது உங்களோட தலைவர்களிடமிருந்து வந்த ஒன்றல்ல இது. அம்ரம் மின் இந்தினா இன்னா குன்னா முர்சிலீன், நாங்கள் தான் ரசூல்மார்களை எல்லாம் அனுப்பி வைத்தோம். ரஹ்மத்தம் மிர் ரப்பிக், உங்கள் ரப்பிடமிருந்து வந்த ரஹ்மத் இது இந்த குர்ஆன். இதுக்கு பொதுவாவது சகோதரர்களே, ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு எடுத்து ஓது, ஓது ஏலா பாருங்க சும்மா. நேற்று ஒரு ஆளை பத்தி கேள்விப்பட்டேன், அவர் மக்கால மௌத்தானார். ஹஜ்ஜு உம்ராவுக்கு வந்த நேரம் அவர் மௌத்தாயிட்டார். அப்ப அவர் சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தா, அவர் அசருக்கு பிறகு சுபகுல குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பார். எல்லாருக்கும் தெரியும், பக்கத்து வீட்டுக்கு தெரியும் தான் குர்ஆன் ஓதினா. பழைய வயசாளிகள் குர்ஆன் ஓதுறது தனக்கு மட்டும் இல்லையே, ஊருக்கு கேட்கத்தான் ஓதுவாங்க. பரக்கத் அல்லாஹ் மக்காவுல மௌத்தாகிற பாக்கியத்தை கொடுத்த. கபரு மக்கா இருக்குது, ஓதணும் குர்ஆன், ஓதணும், சத்தமிட்டு ஓதணும் குர்ஆன், அழுது அழுது ஓதணும் குர்ஆன். அப்படி ஓதி பாருங்க, உள்ளத்துல எவ்வளவு ஈமான் வளருது.
ஏன்? அல்லாஹ்வின் புறத்தில் இருந்த ரஹ்மத், ரஹ்மத்தம் மின் ரப்பிக் இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் அலீம். அல்லாஹ் சொல்றார், நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சமீ அல்லாஹ் நாங்க ஓதுற குர்ஆன் எப்படி கேட்கான்னு தெரியுமா? நாங்க பாட்டு கேட்போமே, நாங்க பாட்டை எவ்வளவு இன்பமாக கேட்போமோ அதை விட இன்பமாக அல்லாஹ் நாங்க ஓதுறதை கேட்போம். சமீ அல்லாஹ் கேட்கக்கூடியவர், அலீம் அல்லாஹ் அறிந்தவர். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குதே, சமீஉன் அலீம் என்பது குர்ஆனில் கிட்டத்தட்ட பதினஞ்சு இடங்கள்ல வந்திருக்கு. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் சமீஉல் அலீம். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கபூலியத்தை கேட்டது இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா வச்சுதான். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா சமீஉன் யா சமீஅல் அலீம், யா சமீஅல் அலீம், அல்லாஹ் அழைக்கும் அஸ்மாவுல் ஹுஸ்னா. அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான், ரஹ்மதம் மிர் ரப்பிக் இன்னஹு ஹுவஸ் சமீஉல் அலீம். அல்லாஹ் கேட்கக்கூடியவன், அல்லாஹ் அறிந்தவன் எல்லா விடயங்களையும் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, ரப்பிஸ் ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா இன் குன்தும் மூகினீன். அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? வானங்களுடைய ரப் அவன்தான், பூமியுடைய ரப் அவன்தான். வமா பைனஹுமா, வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள ஒவ்வொன்றுடைய ரப்பும் அவன்தான். இன் குன்தும் மூகினீன், நீங்கள் நம்பக்கூடியவர்களாக இருந்தால். வேற யாரும் ரப்பு கிடையாது, பரிபாலிக்க கூடியவன் வேற யாருமே கிடையாது. ரப் அந்த அல்லாஹ் தான். ரப்பு ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா இன் குன்தும் மூகினீன். அந்த அல்லாஹ் தான் ரப். திரும்ப அல்லாஹ் சொல்றார், லா இலாஹ இல்லாஹு, அந்த அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் கிடையாது. யுஹ்யீ வ யுமீத், அவன்தான் உங்களை ஹயாத்தாக்குறான், அவன்தான் உங்களை மௌத்தாக்குன்றான். உங்களை ஹயாத்தாக்க கூடியவன் அல்லாஹ், உங்களை மௌத்தாக்க கூடியவன் அல்லாஹ் தான், வேற யாரும் அல்ல என்று சொல்லிட்டு திரும்ப ரப்புக்கும் வரப்பு ஆபாஇகுமுல் அவ்வலீன், உங்களுடைய ரப்பும் உங்களுடைய மூதாதையர்களுடைய ரப்பும் அவன்தான். அப்ப எத்தனை தடவை ரப்புன்னு சொல்லிட்டான் அல்லாஹ்? மூணு தடவை ரப் ரப் ரப்பு நான் தான். எங்களோட மதரசாவோட பேர் என்ன?
ரப்பானியா. ஏன் இந்த பேரை வச்சது? நாங்க மூணு பேர் சேர்ந்துதான், மூணு பேர் இருந்துதான் பேர் வச்சோம். நானும் இருந்தேன், ரெண்டாவது அஸ்லம் சார் இருந்தார், சாஜித் சார் இருந்தார். ஏன் ரப்பானியாண்டு வைக்கணும்? என் பேரை பத்தி விளங்கணுமே. ஏண்டா அல்லாட ரப் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா குர்ஆனில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தடவை வருது. எத்தனை தடவை? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தடவை குர்ஆன்ல அல்லாஹ் நான் தான் ரப் என்று அல்லாஹ் சொல்றான். நான் தான் ரப். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சொல்றான் கூனு ரப்பானீன், நீங்க எல்லாம் ரப்பானீங்களாக மாறுங்கள். அல்லாஹ் சொல்றான். ரப்பானி என்றா யார்? ரப்ப பத்தி பேசுறவர். உலகமே துனியாவை பத்தி பேசும் பொழுது நீங்க உலமாக்கல் ரப்பானி என்ற பெயர் இருந்தா உங்களுக்கு நீங்க யாரை பத்தி பேசணும்? ரப்ப பத்தி பேசணும். அதான் ரப்பானியான்னு பேர் வச்சு, வேற யாரையும் பேரை உயர்த்துறதுக்கு வைக்கல. அவர் வச்சிருக்கிறார், இவர் வச்சிருக்கிறார் என்று பலர் சொன்னாங்க. இல்ல, எங்க நாங்களும் அதைத்தான் வைக்க போறோம், ரப்பானியா. ஏன்? ரப்புடைய பேரை உயர்த்தும். குர்ஆன்ல அல்லாஹ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தடவை ரப்பு நான் தான், ரப்பு நான் தான். இருபத்தி மூன்று தடவை குர்ஆன்ல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் யார் தெரியுமா? அகிலத்தார்களுடைய ரப். இன்னைக்கு எங்களை பார்த்து சொல்றாங்க, முஸ்லீம்களை பார்த்து, உங்களோட அல்லாஹ். அப்ப உங்களோட யார்? எங்கட அல்லாவா? எங்கட ரப்பா? அப்ப உங்களை பெத்த தாய தாய் இல்லைன்னு சொன்னா எவ்வளவு அநியாய கொடூரம். தாயா அறிஞ்சது நீ எவ்வாறு? யார் சொல்லி தந்தது? இதுதான் உண்ட உம்மாண்டு. யார் சொல்லி தந்தது? மத்தவன் சொல்லித்தர போய்தான் உனக்கு தெரியும் இதுதான் உண்ட தாய். உனக்கு தெரியுமா? இப்ப ஏண்ட உம்மாவா எனக்கு தெரியுமா உம்மாண்டு? தெரியாது. எங்கட வாப்பா சொல்லி தந்தார் இதுதான் உம்மாண்டு. உங்களோட யாருக்காவது தெரியுமா பிறந்ததோட இதுதான் உங்களோட உம்மாண்டு? தெரியாதே. வாப்பா சொல்லி தந்தார், நானா சொல்லி தந்தா, அரவணைச்சா, பால் தந்தா உம்மாண்டு சொல்றோம். இதே போலதான் கூட அல்லாஹ். அல்லாஹ்னு யார் சொல்லி தந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் உங்களுக்கு சாப்பாடு தாரார், உங்களுக்கு உணவு தாரார், உங்களுக்கு குடிக்க தாரார், கண்ணை தந்தார். இதை வச்சு விளங்குங்க ரப்ப. ரப் யார்? அல்லாஹ். ரப் என்பதை உலகத்தில் உறுதிப்படுத்தக்கூடியவர்கள் முஸ்லிம்கள். அல்லாஹ் அதனால தான் குர்ஆன்ல ரப்புல் அர்ஷில் கரீம், சங்கையான அர்ஷுடைய ரப் நான். ரப்புல் அர்ஷில் அதீம், பிரம்மாண்டமான அர்ஷுடைய ரப். ரப்பு ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியுடைய ரப். ரப்புல் மஷ்ரிகி வல் மக்ரிப், கிழக்கு மேற்குடைய ரப். ரப்புல் மஷாரிகி வல் மகாரிப், கிழக்குகள் மேற்குகளுடைய ரப் நான். ரப்புல் மஷ்ரிகைனி வ ரப்புல் மக்ரிபைன். எத்தனை இடத்த ரப்? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தடவை ரப் அல்லாஹ் தன்னை பத்தி ரப் என்று சொல்றான்டா. இத தேடி விளங்க கூடாதா சகோதரர்களே? அதால தான் அல்லாஹ் சொல்றான், லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை உங்களுக்கு. யுஹ்யி வ யுமீத், அவன் தான் உங்களை ஹயாத்தாக்கினான், அவன் தான் மௌத்தாக்குவான். உங்களுக்கு உயிரை தந்தவனுக்கு தெரியும், கேஸுக்கு பத்தாயிரம் ரூபாய் கூட்டினாலும் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க அவனுக்கு தெரியும். அவனுக்கு தெரியும் எப்படி உலகத்தை கொண்டு போகணும். அல்லாஹ்வுடைய ஹிக்மத்துக்கு முன்னால எதுவும் சரி வராது. அல்லாஹ் மிக ஞானம் உள்ளவன். சகோதரர்களே, எங்கட கடமை என்ன தெரியுமா? ரப்ப பத்தி பேசுறது. மதரசாக்கள் உருவாக்கப்பட்ட தொழிலுக்கு அல்ல, தொழில் பழக்கிறதல்ல மதரசாக்கள். நீங்க உலமாக்கள் வெளியாகிறீங்க, உங்களோட கடமை ரப்ப பத்தி பேசுறது. ரிஸ்க் அல்லாஹ் தருவார். முந்தைய கால உலமாக்கள் வெள்ளிக்கிழமை அசர்லிருந்து மக்ரிப் வரைக்கும் துவால ஈடுபடுவார்கள். அல்லாஹ் ஒரு கிழமைக்குரிய ரிஸ்க் அல்லாஹ் கொடுத்துருவான். இப்படித்தான் உலமாக்கள் அடைஞ்சது. இந்த கொஞ்ச காலத்துல தான் ஓதி முடிஞ்சு தொழில் இல்லையே, எங்க போவோம், மதரசாவெல்லாம் சரி வராது, இவங்க என்னத்தை ஓதி கொடுக்கறாங்க? சகோதரர்களே, ஓதி கொடுத்தது அதைத்தான், சூழல் கெடுத்துட்டு. இவங்களை பழக்கினது எப்படி தெரியுமா? உங்களை எப்படி பழக்கினது? வெள்ளிக்கிழமை அசர்ல இருந்து மக்ரிப் வரைக்கும் இவங்களை துவால தான் நாங்க பழக்கினோம். கேளுங்க இவங்கள்ட்ட, பழக்கினே இல்லையா? எத்தனை பேர் செய்றீங்க தொடர்ந்து? இதுதான் தேவை. உங்களுக்கு முழு சுருக்கமான வழியையும் காட்டி தந்தோம். இன்றைக்கு இந்த கொரோனா வந்ததுக்கு பிறகு கேள்விப்படுறோம், மௌலைமார் தலப்பாவை கலத்திட்டாங்களாம், ஜுப்பாவை கலத்திட்டாங்களாம், தாடியை வெட்டிட்டாங்களாம், நாட்டுல வாழ இயலாது, சம்பாத்தியம் இல்லை, எங்கேயாவது ஓடுவோம் வெளிநாட்டுக்கு. நீங்க எங்கேயும் போக தேவையில்லை, உங்களோட கையில் இருக்குது எல்லாம். இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அந்த காலத்துடைய பெரிய ஞானி, தன்னுடைய கீமியா சாதா என்ற புத்தகத்தை, இந்த சம்பவத்தை கதை ஒன்று எழுதுறார் எங்களை விளங்கப்படுத்துறதுக்கு. என்ன கதை தெரியுமா? நாட்டுடைய மன்னன் ஒரு நாள் தன்னுடைய மகனை தேடுறான், காண இல்லை. இரவு நேரம், மகன் தூங்காம இவன் தூங்குறது இல்லை. மகனை தேடி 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 படையை அனுப்புறான், எங்க மகன் என்று பார். மகனை தேடி பார்த்தா மகன் பழைய மையத்துகள் வைப்பாங்களே இந்துக்களுடைய, ஆறு நாள் ஏழு நாள் சவம் வைப்பாங்களே, அந்த அறையில ஒரு பெண் சவத்துக்கு பக்கத்துல படுத்து கிடக்கிறார் மகன். இமாம் கசாலி ரஹிமஹுல்லா ஒரு கதையை எழுதினா அதுல எத்தனையோ ஞானம் இருக்கு. வாப்பா ஓடி போய் மகனை எழுப்பி, மகன் நீ யார மகன் தெரியுமா? இந்த நாட்டில் உனக்கு எத்தனை பெண் தேவை எடுத்துட்டா, இந்த அஞ்சு நாளைக்கு முன்னால செத்த இந்த சவத்துக்கு பக்கத்துல நீ படுக்கணும்.
இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் எழுதுறாங்க, முஸ்லீம்களும் உலமாக்களும் இப்படிப்பட்டவர்கள், உயர்ந்தவர்கள், ரப்பை அடைந்தவர்கள். ஆனா பெருமதி தெரியாம அரசனுடைய மகன் சவத்தோட தூங்கினதை போலதான் இன்றைக்கு துனியாவுக்கு பின்னால போறார். கையில இருக்குது இந்த ரப்ப அலைங்க, அஸ்மாவுல் ஹஸ்னாவை அலைங்க, உங்களோட ரிஸ்க் காலடி வரும். வெள்ளிக்கிழமை உட்காருங்க, அசர்ல இருந்து மக்ரிப் உட்காருங்க. ஹதீஸுடைய சனதினை தருவாங்க உங்களுக்கு. இந்த சனதுல உள்ளவங்க இருக்கிறாங்களே, இவங்க எல்லாம் எப்படி இந்த பூமியில வாழ்ந்தவங்க? எல்லாரும் ஜாப் செஞ்சு வாழ்ந்தாங்களா? எல்லாரும் தொழில் செஞ்சு வாழ்ந்தாங்களா? நேரடியான ரிஸ்க் அடைஞ்சு வாழ்ந்தாங்க. எப்படி? ஜக்கர் ரஹிமஹுல்லா தன்னுடைய முழு மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பாங்க, வெள்ளிக்கிழமை ஒரு வேலையும் வச்சிடக்கூடாது. வெள்ளிக்கிழமை அசர்ல இருந்து மக்ரிப் வரை இபாதத், துஆ. அல்லாஹ் ஒரு வாரத்துடைய ரிஸ்க கொண்டு வந்து தருவான் அல்லாஹ். ஆகவே வெளியாகக்கூடிய உலமாக்கள் நீங்க இந்த பூமியில விளையாடாம, இந்த பூமியில வேறு வழியில போயிடாம, இந்த தாடி, இந்த தலப்பா, இந்த ஜுப்பா, இது உங்களோட மவுத் வரைக்கும் இருக்கும், மவுத் வரைக்கும் இருக்கணும். அதுதான் எங்களுக்கு தெரியும். வேறொரு நோக்கத்துக்காக இங்க தௌரத்துல் ஹதீஸ் நடக்க இல்லை. அல்லாஹ் அடுத்த ஆயத்துல அதை சொல்றான், ரப்ப விளங்காமல் பல்ஹும் ஃபீ ஷக்கி யல்அபூன், மாறாக அவர்கள் சந்தேகத்திலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எப்படி அல்லாஹ்வோட வார்த்தை, பல்ஹும் ஃபீ ஷக்கி யல்அபூன், மாறாக அவர்கள் சந்தேகத்திலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்க போகுது உலகத்தில்? உலகத்தில் என்ன நடக்க போகுது? சந்தேகம். அதுக்கு பிறகு என்ன? இதுக்கு இல்ல, அல்லாஹ் உலகத்தை அழிப்பான், கியாமத்து வரும், கியாமத்தில் அல்லாஹ் மூமின்களை முஸ்லீம்களை உயர்த்துவான், இதுதான் உறுதி என்று அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய எட்டு சிறப்புகளை சொல்லிவிட்டு அல்லாஹ் உலகத்தில் காபிர்கள் முஷ்ரிக்குகள் சந்தேகத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் இந்த இடத்திலே சொல்லி முடிக்கின்றான். ஆகவே இந்த இன்று படித்த ஒன்பது ஆயத்துடைய சுருக்கம் என்ன? அல்லாஹ் சத்தியம் செய்கிறான், தெளிவான வேதத்தின் மீது சத்தியமாக. இந்த வேதத்தை நாம் பரக்கத்தான இரவு லைலத்துல் கத்ரிலே இறக்கினோம். இதிலே அந்த இரவிலே முழு விடயத்தையும் நாங்கள் பிரித்தோம். அது மாத்திரமல்ல, எங்கள் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதம் ரஹ்மத்தான வேதம். அல்லாஹ் சமீஉன் அலீமாக இருக்கிறான். அல்லாஹ் ரப்பு சமாவாதி வல் அர்த், ரப்புக்கும் ரப்பு ஆபாய்க்கும் அவன்தான். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு வந்ததுக்கு பிறகு நீங்க விளையாடுறீங்களே என்று சொல்லி அல்லாஹ் இந்த ஒன்பதாவது ஆயத்தை முடிக்கின்றான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை விளங்கி குர்ஆனை வளர்க்கக்கூடிய இடங்கள் தான் இந்த ரப்பானியா, இந்த ஃபாத்திமா, இந்த உபை இப்னு காப், இந்த ஆயிஷா, எத்தனை பேர்கள் இருக்கிறதோ. எங்களுடைய இஹ்லாஸ் சரியாக இருந்தா அல்லாஹ் இவைகளை வளர்ப்பான். வளர்க்கிறவன் அல்லாஹ்.
வளர்க்கிறவன் அல்லாஹ். இந்த தௌரத்துல் ஹதீஸ் தொடங்கினது இங்க அல்ல, நாங்க தொடங்கினது வெலிகமையில் அசீசியாவுல. அது அப்படியே இங்க வந்து தனி கட்டிடமாக மாறி எவ்வளோ தூரம் அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான். வேற யாரும் செய்கிறவன் அல்லாஹ் தான். எங்களுடைய இஹ்லாஸ், ஓதக்கூடிய மாணவர்களுடைய துஆ, கியாமத் வரைக்கும் இந்த விடயங்கள் நடக்கணும் என்று நீங்க துஆ செய்தால் அல்லாஹ் கொண்டு போவான். அவனுக்கு தெரியும் இவைகளை எவ்வாறு கொண்டு போகணும் என்று. ஆகவே எங்களுடைய குர்ஆனுடைய பரக்கத்தால், தஃப்சீருடைய பரக்கத்தால் அல்லாஹ் எங்களுடைய மதரசாக்கள், எங்களுடைய நிறுவனங்களையும் அல்லாஹ் கியாமத் வரை இஹ்லாஸோடு கபூலியத்தோடு நடத்தாட்ட நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு ஓதின ஆயத்தில் ஓதி பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். حاميم والكتاب المبين. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين. رحمة من ربك إنه هو السميع العليم. رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين. لا إله إلا هو يحيي ويميت ربكم ورب آبائكم الأولين. بل هم في شك يلعبون.